வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியாவினுடைய பாதுகாப்பு தளவாட உற்பத்திக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மைல்கல்லாக ஒரு ஒரு சிறப்பான ஒப்பந்தம் வந்து ஒன்று அமைஞ்சிருக்கு. நம்மளுடைய டிஆர்டிஓவும் டாடா டிஃபென்ஸும் சேர்ந்து உருவாக்கிய ஆர்ம்டு வெஹிக்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆர்ம்டு வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, போர்க்களத்தில் மிக ப போர் வீரர்களை வந்து முன்னெடுத்து செல்வதற்கு அவர்களுக்கு வந்து ஒரு டிரான்ஸ்போர்ட் ஆம்புலன்ஸாக அவருக்கு வந்து ஆர்ம்டு கன்னெல்லாம் அதில் இருக்கும். போர்க்களத்தில் ஃப்ரண்ட் வாரியர்ஸ் வாரியர்ஸாக செயல்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ம்டு வெஹிக்கிள் இது வந்து நம்மளுடைய டிஆர்டிஓவும் டாடா டிஃபென்ஸ் நிறுவனமும் சேர்ந்து தயாரிக்கிறாங்க. இதோடைய தொழில்நுட்பம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டிஆர்டிஓவோடது, ஒரு இந்தியாவினுடைய இண்டிஜினியஸ் வெஹிக்கிள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதனுடைய உற்பத்தியை முதல் முறையாக இந்தியாவுக்கு வெளியில் ஆப்பிரிக்க நாடான மொரக்கோவில் தொடங்குகிறோம். கிட்டத்தட்ட இருபதாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில், கிலோமீட்டர் மன்னிக்கணும், இருபதாயிரம் சதுர மீட்டர் பரப்பளவில் இந்த ஆர்ம்டு வெஹிக்கிள் வந்து உற்பத்தி செய்வதற்கான ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாகிருக்கு. இதை வந்து W H A P வாப், அதாவது வீல்டு ஆர்மர்டு பிளாட்ஃபார்ம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து இந்த ஆர்ம்டு வெஹிக்கிளோட ஒரு அற்புதமான ஒரு பாதுகாப்பு கேந்திரம் அப்படின்னு நாம் சொல்லலாம். இதை வந்து முதல் முறையாக நாம் வந்து இந்தியாவுக்கு வெளியில், அதுவும் சவுத் ஆப்பிரிக்கா, அதாவது ஆப்பிரிக்கா நாடுகளில் ஒன்றான மொரக்காவில் வந்து நாம் தயார் பண்ணுறோம். இந்த மொரக்கோவுக்கு நாம் இந்த வெஹிக்கிள் வந்து ஐநூறு வெஹிக்கிள் வந்து தயார் பண்ணி அவங்களுக்கு வந்து நம்ம சப்ளை பண்ணுறோம். அது இல்லாமல் ஏ ஏனைய பிற ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் வந்து இந்த ஆர்ம்டு வெஹிக்கிள் ஏற்றுமதிக்கு ஒப்பந்தம் சைன் ஆகிட்டு இருக்கு. இது தற்சமயத்துக்கு நம்மளுடைய இந்தியாவில் லடாக் பகுதியில் நாம் தற்சமயத்துக்கு சர்வீஸில் இருக்கிற வெஹிக்கிள் இது. இது வந்து ஒரு ப ஒரு ப்ரூஃப் செய்யப்பட்ட ஒரு ஆர்ம்டு வெஹிக்கிள். இது வந்து பல்வேறு வகைகளில் வந்து இந்திய ஆர்மிக்கு வந்து இது வந்து பாதுகாப்பாக இருந்திருக்கு. Infantry Fighting Vehicle அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது படை வீரர்கள் வந்து நேரடியாக போர் போரில் பயன்படுத்தக்கூடிய வெஹிக்கிள் இது. அது மட்டும் இல்லாமல் ஆர்ம்டு பர்சனல் கேரியர் அப்படின்னு சொல்லுவாங்க. போர்க்களத்துக்கு வந்து முன்னாடி வந்து வீரர்களை வந்து எடுத்துக்கிட்டு போகிற ஒரு வீரர்களை அழைத்து செல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வெஹிக்கிள் இது. இதில் வந்து குண்டு வந்து அவ்வளோ ஈஸியாக துளைக்க முடியாது. குண்டு துளைக்க துளைக்காத ஒரு வெஹிக்கிள் அப்படின்னு சொல்லலாம். ராக்கெட் லாஞ்சர்ஸ்லாம் வந்து இதை இது மேலே ஏவி அட்டாக் பண்ண முடியாது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா Ambulance, ஒரு பாதுகாப்பான மருத்துவ போக்குவரத்து. அது போர்க்களத்தில் காயமுட்ட படை வீரர்களை இதில் வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியும். இன்னொன்று, இது ஒரு ஃபோர் வீல் ஃபெசிலிட்டி இருக்கிறதுனால கரடு முரடான பாதைகள்லையும் இந்த வெஹிக்கிள் வந்து சிறப்பாக செயல்படும், போக்குவரத்துக்கு ஏற்றது அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
இந்த வெஹிக்கிள் வந்து மொராக்கோவில் வந்து நம்ம தயாரிக்கிறது அப்படிங்கிறது இந்திய பாதுகாப்பு இண்டஸ்ட்ரியோட ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்னு நாம் சொல்லலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா மொராக்கோ இடையே ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தம் வந்து சைன் ஆகியிருக்கு. இந்த ஒப்பந்தத்தின் முதற்படியாக இந்த ஆர்ம்டு வெஹிக்கிளை வந்து நம்ம மொராக்கோவில் தயாரித்து கொடுக்குறோம். இது வந்து இந்திய ஆப்பிரிக்க பாதுகாப்பு ஒப்பந்த நகர்வினுடைய ஒரு முன்னோடி திட்டமாக இதை வந்து இந்திய பாதுகாப்பு வல்லுநர்கள்லாம் பார்க்குறாங்க. இந்தியா தற்போது ஆப்பிரிக்கா முழுவதுமே தனது பாதுகாப்பு தடங்களை விரிவாக்குவதற்கான முயற்சியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. மொராக்கோவில் இத்திட்டம் துவங்கப்பட்டதால் இந்தியாவின் பாதுகாப்பு மற்றும் தொழில்திறன் தொழில்திறனுக்கு உலகளாகிய ஒரு அங்கீகாரம் இது வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு நாம் சொல்லலாம். அதாவது நாம் வந்து made in India, make in India அப்படின்னு நாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து Make for the World அப்படிங்கிறத வந்து இந்த ஒரு இந்த ஒப்பந்தம் வந்து உறுதிப்படுத்தியிருக்கு அப்படின்னு நாம் சொல்லலாம் மக்களே. இதில் வந்து இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா மொராக்கோ அந்த உறவை வந்து வலுப்படுத்துவது மட்டும் இல்லாமல் ஆப்பிரிக்க நாடு முழுவதுமே நம்மளுடைய இந்த பாதுகாப்பு பொருட்களை வந்து வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. காரணம் என்னன்னா ஆப்பிரிக்க நாடுகள் வந்து இன்னும் முழுமையான வளர்ச்சியை வந்து அவங்க இன்னும் பெறலை. இன்னொன்று, வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் மற்றும் அமெரிக்கா வந்து இந்த ஆப்பிரிக்க நாடுகளை வந்து சரியாக வந்து கண்டுக்கல அப்படின்னு நாம சொல்லலாம். சமீப நாட்களில் சீனாவினுடைய ஆதிக்கம், சீனாவினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து இந்த ஆப்பிரிக்க நாடுகளில் இருக்குது அப்படின்னு நாம சொல்லலாம். சீனா வந்து தன்னுடைய அந்த ஆர்மி பேஸெல்லாம் வந்து ஆப்பிரிக்க நாடுகளில் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆப்பிரிக்க நாடுகளில் நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்டு, கென்யாவிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ரயில்வே நெட்ஒர்க்கெல்லாம் வந்து சைனா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த இதில் வந்து இந்தியாவும் தன்னுடைய நிலைப்பாட்டை, தன்னுடைய இன்ஃப்ளூயன்ஸை வந்து ஆப்பிரிக்க நாடுகள்லையும் வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்தியாவுக்கு வெளியில் நம்மளுடைய பாதுகாப்பு படைப்பிரிவுகளை வந்து நிர்மாணிக்கும் பணிகளை ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இதற்கு முதற்கட்டமாக மொராக்கோ வந்து நம்மளுடைய முதல் ஒரு முயற்சி, முதல் மூவ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது நம்மளுடைய இந்த பாதுகாப்பு தளவாட ஏற்றுமதியை வந்து மிகப்பெரிய அளவில் பெருக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோ மோடி அவர்களினுடைய கனவாக இருந்துகிட்டு இருக்கு. இதனுடைய முதல் முயற்சியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்மேனியாங்கிற நாடு, அது எங்கே இருக்குன்னா துருக்கிக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த அர்மேனியா நாட்டுக்கும் அஜர்பைஜானுக்கும் இடையில உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து அடிக்கடி நடக்கும். இதில் அஜர்பைஜான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கு எதிரான, பாகிஸ்தானுக்கு ஆதரவான ஒரு நாடு. இவங்க வந்து துருக்கியோட மிக நெருங்கிய நண்பர், ஒரு கூட்டாளி நாடு அப்படின்னு சொல்லலாம். இந்த அஜர்பைஜானுக்கு துருக்கி வந்து மிகப்பெரிய அளவில் ஆயுத உதவிகளையும் ட்ரோன் ஆர்ம்டு ட்ரோன்ஸையும் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பக்கத்தில் இருக்க அர்மேனியா நாட்டை வந்து அடித்து துவம்சம் பண்ணி அதில் இருக்க ஒரு மாகாணம் வந்து ஒரு பகுதியை வந்து தன்னுடைய பகுதின்னு சொல்லிட்டு ஆக்கிரமிச்சு வச்சுருக்காங்க. அதனால அர்மேனியா வந்து இந்தியாவினோட உதவியை நாடுறாங்க. எங்களுக்கு வந்து உங்களுடைய டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்டை வந்து கொடுத்து உதவணும் அப்படின்னா ஃப்ரீயாக கிடையாது, நம்மள்ட்ட அவங்க பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. அதில் வந்து நாம் கல்யாணி அப்படிங்கிற ரேடார்ஸை வந்து நாம் அர்மேனியாவுக்கு வந்து ம முதல் முறையாக ஏற்றுமதி பண்ணணும். அதாவது இந்தியாவினுடைய ஆர்ம்டு எக்யூப்மெண்ட்ஸ் வந்து முதல் முறையாக பிலிப்பைன்ஸுக்கு முன்னாடி முதல் முறையாக வேற ஒரு நாடு அது வாங்குனுச்சு அப்படின்னா அது வந்து அர்மேனியா தான். நம்மளுடைய பாதுகாப்பு எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாலத்தீவுல எல்லாம் நம்ம கொடுத்துருக்கோம், இலங்கைக்கு கொடுத்துருக்கோம். இதெல்லாம் வந்து நாம் வந்து நட்பு ரீதியாக கொடுத்தது. பிஸ்னஸாக பண்ணினது வந்து பார்த்திங்கன்னா முதல் முறையாக இந்திய பாதுகாப்பு எக்யூப்மெண்ட் போன நாடு அப்படின்னா அர்மேனியா. அது மட்டும் இல்லாமல் ஆகாஷ் தீர், அதாவது ஆகாஷ் தீரோட, அதாவது ஆகாஷ் என்ஜி அப்படின்னு சொல்கிற பாதுகாப்பு, அதாவது ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் வந்து அர்மேனியாவுக்கு வந்து நம்ம வந்து ஏற்றுமதி பண்ணியிருக்கோம். அதற்கு அடுத்தபடியாக தான் வந்து பிலிப்பைன்ஸில் வந்து நம்மளுடைய பிரம்மோஸ் மிசைல் வந்து ஏற்கனவே இரண்டு பேட்டரி வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மூன்றாவது பிரம்மோஸ் பேட்டரியும் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளுடைய இந்த பாதுகாப்பு தளவாட ஏற்றுமதி அப்படிங்கிறது அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்கிறப்ப இந்த ஆர்ம்டு வெஹிக்கிள் மொராக்கோவில் தயார் பண்ணி இதை வந்து ஆப்பிரிக்க நாடுகள் முழுவதும் நம்மளுடைய ஏற்றுமதியை வந்து விரிவுபடுத்துறது அப்படிங்கிறது இது வந்து ஒரு மிகவும் சிறப்பான நடவடிக்கையாக இந்திய பாதுகாப்பு வல்லுநர்கள் கருதுறாங்க. காரணம் ஏன் அப்படின்னா, இந்தியா வந்து டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸை வந்து நம்ம வந்து இது வரைக்கும் வெளியிலேருந்து இம்போர்ட் தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். சமீப நாட்களாக தான் நம்மளுடைய டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்டோட வளர்ச்சி, அதுவும் இந்த ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் நம்மளுடைய இராணுவ பலம், நம்மளுடைய இண்டிஜினியஸ் இராணுவ எக்யூப்மெண்ட்டோட பலம் வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கிறதுனால உலக நாடுகள் எல்லாமே இந்திய எக்யூப்மெண்ட்ஸை வாங்குவதற்கு ஒரு ஆர்வம் காட்டுறாங்க. பிரேசிலோட அதிபர் கூட நம்மள்ட்ட இருந்து ஆகாஷ் தீர் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வாங்கணும்னு சொல்லி ஆர்வம் தெரிவிச்சிருந்ததெல்லாம் பார்ப்போம். நிறைய நாடுகளுடைய இந்த பாதுகாப்பு தளவாட ஏற்றுமதிக்கான ஒப்பந்தங்கள் வந்து பேச்சுவார்த்தைகளில் இருக்குது. இதற்கு இடையில் நாம் வந்து இன்னொரு முக்கியமான நகர்வு ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி நம்மளுடைய பாதுகாப்புத்துறை மந்திரி வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த தேஜாஸ் எம்கேஐ ஒன் ஏ வந்து விமானங்களை மேலும் தொண்ணூறு விமானங்கள் வந்து இந்திய விமானப்படை வந்து நம்மளுடைய ஹெச்ஏஎல் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் நிறுவனத்தை வந்து ஆர்டர் ஆர்டர் பண்ணியிருக்கோம். அது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழிலிருந்து இதை டெலிவரி ஆரம்பித்து இரண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மக்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோட நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.